ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தன தடையை நீக்கும் வாராகி வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. தனதானியத்துடன் சிறப்பாக வாழ வேண்டும் என்றதுக்காக தான் பலரும் அனுதினமும் உழைத்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தனதானியத்தில் ஏதேனும் தடைகள் ஏற்படும் பட்சத்தில் அந்த தடைகளால் வீட்டில் குழப்பமே நிலவும்னு சொல்லலாம். மேலும் நிம்மதி இல்லாத சூழ்நிலை உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு தனதானியத்தை பெறுவதற்காக பல விதங்களில் நாம் முயற்சி செய்தோம். அதில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கவில்லை என்பவர்கள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளில் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். அந்த வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நமக்கு வரக்கூடிய தனவரவில் தடைகள் உண்டாகிறது எனும் பட்சத்தில் அந்த தடைகளை நீக்குவதற்கு முதல்ல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளையும் விளக்கணும்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளையும் விளக்கக்கூடிய ஒரு தெய்வமாகத்தான் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் இருக்கிறார். அதோடு தனவரவில் இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு வாராகி அம்மனே ஸ்வர்ண வாராகி அவதாரம் எடுத்து நமக்கு உதவுகிறார். அப்படிப்பட்ட தன வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்வர்ண வாராகியின் வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியில நீங்கள் செய்யணும். காலையில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது இதற்குரிய பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும்னே சொல்லலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் வழிபாட்டை மட்டுமாவது செய்யலாம். முதல்ல வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனின் படம், சிலை எது இருந்தாலும் ஒரு தாம்பாள தட்டை எடுத்து அதில் மஞ்சளில் வாராகி அம்மனை பிடிச்சு வச்சுக்கொள்ளுங்கள். பிறகு வாராகி அம்மனுக்கு பிடித்தமான மலர்களை சாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக மஞ்சள் வாராகிக்கு முன்பாக மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை வேக வச்சு நெய்வேத்தியமாக வைக்கணும். பிறகு புள்ளி இல்லாத நல்ல எலுமிச்சம் பழத்தை எடுத்து அதில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை மஞ்சள் வாராகி இரண்டு புறங்களையும் வைக்கணும். இவ்வாறு வைச்சதுக்கு பிறகு முதல்ல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகும்னே சொல்லலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் வம் வாராகியே நம இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 51 முறை நீங்கள் சொல்லணும். இவ்வாறு கூறி முடிச்சதுக்கு பிறகு ஸ்வர்ண வாராகியின் தனவசிய மந்திரம் பார்த்தீங்கன்னா அதை 51 முறை சொல்லணும். அவ்வாறு நீங்கள் 51 முறை கூறும் பொழுதும் உங்களுடைய மோதிர விரலால் பார்த்தீங்கன்னா தாம்பூலப்பூ குங்குமத்தை எடுத்து மஞ்சள் வாராகிக்கு அர்ச்சனை செய்யணும். இப்போ வாங்க அதை என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நம.
க்ளீம் வாராகி முகி க்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தன சங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு பிறகு கைப்புற தீப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக வச்ச பொருட்களை வந்து சிறிதளவை மட்டும் எடுத்து வடக்கு அல்லது வடகிழக்கு வந்து பகுதிகளில் தூவி விடணும். மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பிரசாதமாக உண்டு விரதத்தை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். பிடித்து வச்சிருந்த அந்த மஞ்சளை வந்து வராகியை வந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா எடுத்து சிறிதளவு மஞ்சள் மற்றது வந்து தண்ணீரில் குழைச்சி வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து உங்களுடைய நெற்றியில் வந்து வச்சு கொள்ளணும். மீதம் இருக்கக்கூடிய மஞ்சளுடன் 1 ரூபாய் நாணயத்தை பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சு அருகில் எங்கு வந்து வாராகி அம்மனின் சந்நிதி வந்து இருக்கிறதோ அங்கு வந்து சென்று அந்த ஆலய உண்டியலில் வந்து சேர்த்து விடணும். இப்படி வந்து செய்கிறதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன தடைகள் முற்றிலும் நீங்குவதோடும் தனவசியமும் உண்டாகும்னே சொல்லலாம். தேய்பிறை பஞ்சமி நாளில் வந்து ஸ்வர்ண வாராகியை வந்து முழு மனதோடு நினைச்சு தனவசிய மந்திரத்தை கூறுறவங்களுக்கு தனவரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலும் நீங்கும் என்றே சொல்லப்படுகிறதா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.